அனைவருக்கும் என் கலை சொந்தங்களுக்கும் வணக்கம். 27/2/2025 மாசி மாதம் 15ஆம் தேதி அமாவாசை. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் நடைபெற இடம், ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் நடைபெற இடம் கொட்டை, கொட்டை வழி வந்தவாசி டு கி கொடுங்காலூர். ஸ்ரீ புனிதா நாடக மன்றம், ஸ்ரீ புனிதா நாடக மன்றம் நடைபெற இடம் வெளியம்பாக்கம், வெளியம்பாக்கம் வை ராமாபுரம் டு கொடுங்காலூர் அல்லது வந்தவாசி. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் பிரம்மதேசம், பிரம்மதேசம் வழி வந்தவாசி, வந்தவாசி. ஸ்ரீ குரு சித்ரா நாடக மன்றம், ஸ்ரீ குரு சித்ரா நாடக மன்றம் நடைபெற இடம் மேல் கயக்குப்பம், மேல் கயக்குப்பம் வழி பண்ருட்டி, பண்ருட்டி. ஸ்ரீ நாகத்தம்மா நாடக மன்றம் நடைபெற இடம் கொடிமா, கொடிமா வழி கூட்டேர்பட், கூட்டேர்பட். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெற இடம், நடைபெற இடம் ஊரல், ஊரல் வெள்ளிமலைப்பேட்டை டு திண்டிவனம், திண்டிவனம், திண்டிவனம்.